கிங்காங் அவர்களோட பொண்ணு கல்யாணம் தான்.
ஆமாம்.
அந்த கல்யாணத்தை நீங்க தான் கூட இருந்து நடத்தி ஹெல்ப் பண்ணியிருந்திருக்கீங்க, எல்லாமே பண்ணியிருந்தீங்க. அந்த திருமணத்தோட அனுபவத்தை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
ஆக்சுவலாக என்னென்னா, கிங்காங் சார் வந்து நமக்கு ரொம்ப வருஷ நண்பர். அவர் கிட்டத்தட்ட ஒரு 25 வருஷம் நண்பர். பொண்ணு கல்யாணம் பண்ணணும்னு முடிவு பண்ணார். கல்யாணம் பண்ணுறப்ப பத்திரிக்கை வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுறப்ப ஃபஸ்ட்டு வந்து பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவங்களுக்கு போய் வச்சார். வச்சுட்டு அவர் யாருக்கு போய் பத்திரிக்கை வச்சுட்டு வந்தாலும் நம்மக்கிட்ட அந்த வீடியோ அனுப்புவார். நானும் என்னோடய பேஜில் போடுவேன், அவரும் அவரோட இதில் போடுவார். இதெல்லாம் போட போட வைரல் ஆகும். எல்லாம் எதிர்பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க எல்லாரும். இப்போ எல்லாருக்கும் கொடுத்துட்டு வர்றப்ப சும்மா ஃபோட்டோ அது மாதிரி எடுத்துக்கிட்டு இருந்தார். டிஆர் கொடுக்குறப்ப வீடியோ எடுத்திருந்தார். வீடியோவில் வந்து டிஆர் வந்து நிறையா பேசியிருந்தார். அது மாதிரி உன்னைய வந்து என் படத்தில் நான் உன்னை யூஸ் பண்ண முடியல, ஏன்னா அந்த காலகட்டத்தில் நீ வந்து என்கிட்ட வந்து வாய்ப்பு கேட்டு நீ எதுவும் வரல. அது போனோடனே ஒரே பரபரப்பு. அப்போ வந்து அந்த ஒரு வீடியோலேயே வந்து கிங்காங்குடைய மகளுக்கு வந்து கல்யாணம் ஆக போகுது, இத்தனாந்தேதி இந்த மண்டபங்கிற வரைக்கும் ஃபுல்லாக உலகம் பூராவே பரவிடுச்சுன்னு சொல்லலாம். ப்ரெஸ்ஸில் நிறைய பேர் எனக்கே ஃபோன் பண்ணி கேட்டாங்க, என்னப்பா ஒரு அரசியல் தலைவர் சினிமா எல்லாருக்கும் வைக்கிறாங்க, இன்னும் சொல்லப்போனால் கர்நாடகாவில் போய் இவருக்கு சிவராஜ்குமாருக்கே வச்சார், இது மாதிரி எல்லாத்துக்குமே வச்சுருக்காரு, இன்னும் வைக்காத ஒருத்தர் மோடி ஒருத்தருக்கு தான் வைக்கல போல இருக்கு அப்படிங்கிற மாதிரியெல்லாம் கூட நிறைய பேர் என்கிட்ட கேட்டாங்க. அவர் எதிர்பார்த்தது என்னென்னா, இப்போ நிறைய ஆர்டிஸ்ட்டுக்கு கொடுத்தாரு, அவர் கூட நடித்த நடிகர்களுக்கெல்லாம் கொடுத்தாரு, எல்லாத்துக்கும் கொடுத்தாரு, அவர் நண்பர்கள் இவங்களுக்கெல்லாம் கொடுத்தாரு. ஆனால் அவர் எதிர்பார்க்காத ஒன்று வந்து வெளி ரசிகர்கள்லாம் வந்துருவாங்க அப்படிங்கிறத அவர் கெஸ் பண்ணலை.
முதல்வர் அவர்கள் வந்தாரு, அவரும் உங்களுக்கு வேற ஒரு மீட்டிங்ல இருந்துட்டு கிங்காங் வீட்டு கல்யாணத்துக்கு வரணுங்கிறதுக்காண்டி வரும்போது
கண்டிப்பாக கண்டிப்பாக நான் முடிஞ்ச வரைக்கும் டைம் இருந்தால் வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தார். ஆனால் இவர் வருவார்னு இவரே எதிர்பார்க்கல. ஏன்னா ஒரு மரியாதை நிமித்தமாக தான் கொண்டு போய் கொடுத்துட்டு வந்தார். ஆனால் அவர் வந்தது தான் பெரிய விஷயம், வந்தது தான் அங்கே பெரிய ஹைலைட்டே. அதுதான். சாதாரண ஒரு நடிகர் வந்து இந்த மாதிரி ஒரு மேரேஜ் பண்ணுறங்கிறது வேற. ஆனால் கிங்காங் அவர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் வந்து உருவத்தில் வந்து உயரம் கம்மி. ஆரம்பத்தில் சினிமாக்குள்ளே வர்றப்ப நிறையா பேர் வந்து அவரை கிண்டல் பண்ணியிருந்திருக்கலாம், நிராகரிக்கப்பட்டிருக்கலாம். இதெல்லாம் தாண்டி தான் அவர் வரார், தன்னோட திறமையினால் வரார்.
இப்போ 2500 பத்திரிகை கொடுத்துருக்கும் போது ஏறக்குறைய ஒரு 1000 ஆர்டிஸ்ட் கொடுத்த நிறைய பேர் வரலைங்கிற ஒரு விஷயமும் சோசியல் மீடியால பயங்கரமா வைரல் ஆயிட்டு இருந்தது.
இல்லை, நம்ம பத்திரிக்கை எல்லாரும் கொடுக்குறோம் அப்படின்னா கொடுத்தவங்க எல்லாருமே வரணுங்கிற கட்டாயத்தை நம்ம ஏற்படுத்த முடியாது. இவர் ஹைட்டு கொஞ்சம் கம்மிங்கிறனாப்ப இவர்கிட்ட பத்திரிக்கை வாங்குறதுக்கே வந்து விஜய் சேதுபதி எல்லாம் பார்த்தீங்கன்னா மண்டி போட்டு தான் வாங்கினார், சிவகார்த்திகேயன் மண்டி போட்டு தான் வாங்கினார். இது மாதிரி நிறையா பேர் அந்த அந்த ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க இல்லையா. அதில் கிங்காங் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ எப்படி ஒரு மிமிக்ரி ஆர்டிஸ்ட் வந்து ரஜினி மாதிரி பேசுவாங்க, கமல் மாதிரி பேசுவாங்க, விஜய் மாதிரி பேசுவாங்க. ஆனால் இவர் எப்படின்னா டான்ஸில் அப்படி கொண்டு வருவார். இவர் ரஜினி மாதிரி டான்ஸ் ஆடுவார் ஒரே பாட்டுக்கு, கமல் மாதிரி ஆடுவார், அர்ஜுன் மாதிரி ஆடுவார். எல்லாரு கூடயும் நல்லா தான் பழகுவாப்புல, எல்லாரு கூடயும் நல்லா பழகுவாப்புல. அது எல்லாருக்குமே இவரை பிடிக்கும்.
Cinema Square நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் PRO Govindaraj அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்.
ஓகே, இப்போ சமீபத்தில் மிகப்பெரிய ஒரு ட்ரெண்டிங்கான ஒரு விஷயம்னா கிங்காங் அவர்களோட பொண்ணு கல்யாணம் தான்.
ஆமாம்,
அந்த கல்யாணத்தை நீங்கள் தான் கூட இருந்து நடத்தி ஹெல்ப் பண்ணியிருந்திருக்கீங்க, எல்லாமே பண்ணியிருந்தீங்க. அந்த திருமணத்தோட அனுபவத்தை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
ஆக்சுவலாக என்னென்னா கிங்காங் சார் வந்து நமக்கு ரொம்ப வருஷ நண்பர். அவர் கிட்டத்தட்ட ஒரு 25 வருஷ நண்பர். நான் தான் கூட இருந்து நடத்தினேன்லாம் கிடையாது, நம்மளும் பிஆர்ஓ ஒர்க் பண்ணோம். அவர் நண்பர்கள் எல்லாருமே சேர்ந்து பண்ணது தான் அது. அவரோட முயற்சியும் அதிகமானது. அவருக்கு வந்து 2 பொண்ணு ஒரு பையன். பொண்ணு கல்யாணம் பண்ணணும்னு முடிவு பண்ணார். கல்யாணம் பண்ணுறப்ப பத்திரிக்கை வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுறப்ப ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவங்களுக்கு போய் வச்சார். வச்சுட்டு அந்த வீடியோ எனக்கு தான் ஃபஸ்ட்டு அனுப்பிச்சார். அனுப்பிச்சு அதுக்கப்புறம் நம்ம சோசியல் மீடியாவில் போடவும் அது நல்லா வைரல் ஆச்சு. வைரல் ஆச்சுன்னு ஒரு இன்ட்ரெஸ்ட்டு வந்துருச்சு. அதுக்கப்புறம் அடுத்தடுத்து கொஞ்சம் பண்ண ஆரம்பித்தார். பண்ண ஆரம்பிச்சோன்னு அவர் யாருக்கு போய் பத்திரிக்கை வச்சுட்டு வந்தாலும் நம்மக்கிட்ட அந்த வீடியோ அனுப்புவார். நானும் என்னோடய பேஜில் போடுவேன், அவரும் அவரோட இதில் போடுவார். இதெல்லாம் போட போட வைரல் ஆகவும் எல்லாம் எதிர்பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க எல்லோரும். உடனே அவர் வந்து என்ன ஆகிட்டார், சரி அடுத்தடுத்து நம்ம அந்த ஒரு இன்ட்ரெஸ்ட்டும் வந்துருச்சு அவருக்கு. இந்த பத்திரிக்கை கொடுக்குறதே ஒரு ட்ரெண்டிங் ஆகணும் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணி தான் அப்புறம் அப்படியே கொடுக்க ஆரம்பித்தோம். கொடுக்க ஆரம்பித்தார். அப்புறம் டிஆருக்கு கொடுத்துட்டு வந்தார். டிஆர் கொடுக்குறப்ப எல்லாருக்கும் கொடுத்துட்டு வர்றப்ப சும்மா ஃபோட்டோ அது மாதிரி எடுத்துக்கிட்டு இருந்தார். டிஆர் கொடுக்குறப்ப வீடியோ எடுத்திருந்தார். வீடியோவில் வந்து டிஆர் வந்து நிறையா பேசியிருந்தார். அது மாதிரி உன்னை வந்து என் படத்தில் நான் உன்னை யூஸ் பண்ண முடியல, ஏன்னா அந்த காலகட்டத்தில் நீ வந்து என்கிட்ட வந்து வாய்ப்பு கேட்டு நீ எதுவும் வரல. நான் குள்ளமணி இவங்களெல்லாம் நான் பயன்படுத்தியிருந்தேன். அந்த டயத்தில் நீ வந்திருந்தீங்கன்னா உன்னையும் நான் நல்லா பயன்படுத்தியிருப்பேன். பயன்படுத்த முடியாமல் போயிடுச்சு. இருந்தாலும் நான் அடுத்து ஒரு படம் பண்ண போகிறேன், அது ரெடி ஆகிட்டு இருக்கு அவருக்கு. அதில் வந்து நான் உனக்கு ஒரு நல்ல வாய்ப்பு தரேன் அப்படின்னு சொன்னார். அந்த வீடியோவை அது அப்படியே நியூஸாக அடித்து எல்லாத்துக்கும் ப்ரெஸ்ஸுக்கு எல்லாத்துக்கும் கொடுக்கவும் அது ரொம்ப வைரல் ஆயிடுச்சு. அதெல்லாம் ஒரு சில பேர் மில்லியன்லாம் போயிடுச்சு. அது போனோடனே ஒரே பரபரப்பு. அப்போ வந்து அந்த ஒரு வீடியோலேயே வந்து கிங்காங்குடைய மகளுக்கு வந்து கல்யாணம் ஆக போகுது, இத்தனாம் தேதி இந்த மண்டபங்கிற வரைக்கும் ஃபுல்லாக உலகம் பூராவே பரவிடுச்சுன்னு சொல்லலாம். எதுக்கு சொல்ல வரேன்னா பின்னாடி சொல்கிறாரு. இன்னும் மலேசியா சிங்கப்பூர்ல இருந்தெல்லாம் நிறையா ரசிகர்கள் வந்து அவரோட பொண்ணு கல்யாணத்துக்கு வந்திருந்தாங்க. அது இந்த வீடியோலேயே அவர் சொல்லியிருப்பார். அவர் கேட்பார், எங்கே மேரேஜ் அப்படின்னு கேட்பார். இந்த மாதிரி சொல்லுவார், அசோக் நகரில் எம்பிக்கு கல்யாண மண்டபம், திருமாவளவன் கட்சி ஆஃபீஸ்க்கு எதிர்த்த மாதிரி ஜூலை 10ஆம் தேதி அப்படின்னு சொல்லுவார். இது இந்த பத்திரிகையில் சொன்னது அப்படியே அந்த டீட்டெயில் சொல்லவும் அது வீடியோ ஃபுல்லாக உலகம் பூரா பரவிடுச்சு. உடனே எல்லா ரசிகர்களும் நோட் பண்ணிக்கிட்டாங்க. அதாவது சினிமா ரசிகர்கள் எல்லாருமே எல்லாம் நோட் பண்ணி அவங்கவுங்க பார்த்தீங்கன்னா மலேசியா சிங்கப்பூர்லேருந்து அந்த டேட்டுக்கு டிக்கெட்டே போட்டாங்க. டிக்கெட் போட்டு எனக்கிட்டே நிறைய பேர் பேசுனாங்க. இது மாதிரி நாங்கள் டிக்கெட் போட்டிருக்கோம் சார், வரப்போகிறோம் அப்படி இப்படின்னு நிறைய அவங்க நண்பர்கள், அவங்க அவருக்கு பழக்கமில்லாத நிறையா பேர் அது மாதிரிலாம் போய் வந்து அந்த கல்யாணத்தில் அன்றைக்கி அவ்வளோ க்ரௌடு ஆனதுக்கு காரணமே வந்து அந்த வீடியோவில் அவர் சொன்னதும் ஒரு காரணம் தான். அதுக்கப்புறம் நிறையா ஆர்டிஸ்ட்கிட்ட கொண்டு போய் பத்திரிக்கை கொடுப்பார். பத்திரிக்கை கொடுக்குறப்ப பார்த்தீங்கன்னா சில பேர் அந்த கமெண்ட்ஸில் கேட்டிருப்பாங்க, என்னைக்கு கல்யாணம் அப்படிங்கிற மாதிரி. அதுக்கு இந்த ஏற்கனவே பார்த்தவங்களே வந்து அதை கட் பண்ணி போட்டு, அந்த பத்திரிகையை கட் பண்ணி போட்டு கிளியராக காமிப்பாங்க. ஆக இவர் வந்து விஐபிகளுக்கு வச்சாலும் கூட அது உலகம் பூரா உள்ள சினிமா ரசிகர்களுக்கு எல்லாமே போயிடுச்சு.
ஓகே, மொத்தமா தமிழ்நாடு ஃபுல்லா எல்லா ஆக்டருக்குமே கொடுத்துருக்காப்ல.
இது ஒரு காரணம்.
இந்த ஐடியா யார் கொடுத்தது? எல்லாருக்குமே கொடுக்கணுங்கிற ஐடியா.
ஐடியா வந்து அவரோட ஐடியா தான். ஐடியா அவரோட ஐடியா தான். கொடுக்கணும்னு முயற்சி எடுத்தார். அதுக்காக நிறையா நாள், கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு 20-25 நாள் வந்து டெய்லியுமே பத்திரிக்கை வைக்க போவார். ஒவ்வொரு ஏரியாவுக்கு போவார். இந்த ஏரியாவுக்கு போனோம்னா இந்த ஏரியாவில் யார் யார் ஆர்டிஸ்ட் இருக்கா அப்படின்னு போவார். ஒவ்வொரு காலகட்டத்துலேயும் ஒவ்வொரு நண்பர்கள் இருந்தாங்க அவருக்கு. இவங்க பார்க்க போகிறப்போ ஒரு 5-6 பேர் போவாங்க, அவங்கள பார்க்க போகிறப்போ ஒரு 5-6 பேர் போவாங்க. இது மாதிரிலாம் வச்சு அது மாதிரி தான் வச்சார். அவர் கிட்டத்தட்ட எல்லாத்துக்குமே வச்சார், எல்லாத்துக்கும் வச்சார். எல்லாமே ட்ரெண்டிங் ஆகிட்டு இருந்துச்சு. அப்போ அந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா ப்ரெஸ்ஸில் நிறைய பேர் எனக்கே ஃபோன் பண்ணி கேட்டாங்க, என்னப்பா ஒரு அரசியல் தலைவர் சினிமா எல்லாருக்கும் வைக்கிறாங்க, இன்னும் சொல்லப்போனால் கர்நாடகாவில் போய் இவருக்கு சிவராஜ்குமாருக்கே வச்சார், இது மாதிரி எல்லாத்துக்குமே வச்சுருக்காரு, இன்னும் வைக்காத ஒருத்தர் மோடி ஒருத்தருக்கு தான் வைக்கல போல இருக்கு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கூட நிறைய பேர் என்கிட்ட கேட்டாங்க. அது மாதிரி அந்த அளவுக்கு எல்லாத்துக்கும் வச்சார்.
இப்போ இவர் ஒரு சாதாரண ஒரு துணை நடிகர், சிவகார்த்திகேயன் மாதிரியான எல்லா பெரிய நடிகர்களையும் போய் அப்ரோச் பண்ற அளவுக்கு இருக்கும்போது இவரோட அந்த பழக்க வழக்கம் அந்த எல்லாமே ரொம்ப பெருசா இருக்கு.
ம்
இது எப்படி சாத்தியமாச்சு?
இல்லை, பழக்க வழக்கம்னா இப்போ ஒருத்தரை பார்க்க போகிறப்ப வந்து, ஏன்னா இவர் வந்து தெரிஞ்ச முகம், பெரிய ப்ளஸ் வந்து இவர் வந்து தெரிஞ்ச முகம். இவர் வந்து இவரை பார்த்தாவே எல்லாருக்குமே தெரிஞ்சிடும், ஏன்னா நிறையா ஃபேமஸ் ஆனவர். அப்போ அந்த யாரோட ஆர்டிஸ்ட்டோ அவங்களோட மேனேஜர், பிஆர்ஓ இது மாதிரி யாரையாவது ஒருத்தர் பிடிச்சி அப்படி போகிறாரு. இவர் வந்திருக்காருன்னு சொன்னோடனே அவங்க ரெஸ்பான்ஸ் கொடுத்து வந்துடுறாங்க.
இப்போ பிஆர்ஓ மேனேஜரை பண்ணாலும் கிங்காங்னு ஒருத்தர் வர்றாரு, சரி வர சொல்லுங்கன்னு சொல்றதுக்கும் ஒரு மனசு வேணும் இல்லை எல்லாரும்.
ஆமாம், ஏன்னா வந்து அந்த கலைஞரை வந்து அவங்க ரசிக்கிறாங்க. அப்படி ஒரு கலைஞர் வந்து இவ்வளோ முயற்சி எடுத்து வராரு அப்படிங்கிறது. அதுக்கு தான் இப்போ நீங்கள் கரெக்டாக கேட்டீங்க இந்த கேள்வி. அதுக்கு என்ன காரணம்னா, ஃபஸ்ட்டு ஒரு 2-3 பேருக்கு கொடுத்தாரு பார்த்தீங்களா. இப்போ அன்புமணி ராமதாஸ் கொடுத்தது, அதுக்கப்புறம் அரசியல் சைடு ஃபுல்லாக போனது, அதுக்கப்புறம் டிஆர் கொடுத்தது. எனக்கு தெரிஞ்ச டிஆர் கொடுத்தது தான் நிறைய வைரல் ஆனது. அப்போ கொடுக்குறப்ப வந்து இப்போ கிங்காங்கோட மகளுக்கு கல்யாணம், அவர் வந்து நடிகர்களுக்கு அரசியல் தலைவருக்கெல்லாம் கொடுத்துட்டு இருக்காருங்கிற ஒரு செய்தி வந்து நிறையா அரசியல் தலைவர்களுக்கும் நிறையா நடிகர்களுக்குமே போய் சேர்ந்துருச்சு. இப்போ டெய்லியுமே ஒரு 4 பேருக்கு 4 பேர் கொடுக்க கொடுக்க அவங்கவுங்களே மைண்ட் செட் ஆகிருப்பாங்க. இப்போ அடுத்து நமக்கும் வரலாம் அப்படிங்கிறது இருக்கும். அப்போ அவங்க ஆஃபீஸில் இருக்கப்ப இது மாதிரி கிங்காங் வந்திருக்காருன்னு சொன்னாவே உடனே ரிசீவ் பண்ணுவாங்க. அப்படி ஒரு நடந்ததுக்கு இந்த மாதிரி ட்ரெண்டிங் ஆனதுக்கெல்லாம் அதெல்லாம் ஒரு காரணம்.
ஏறக்குறைய ஒரு 2500 பத்திரிகை அடிச்சதா அவரே சொல்லியிருந்தார் ஒரு இன்டர்வியூல.
ஆமாம், ஃபஸ்ட்டு வந்து ஓரளவுக்கு தான் அடிச்சிருந்தாரு, அது பத்தலை. மறுபடியும் இன்னொரு பத்திரிக்கை அடித்து தான் எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு இருந்தார்.
ஓகே, கல்யாணம் இன்னொன்று சோசியல் மீடியால இந்த வீடியோஸ்லாம் வைரல் ஆகும்போது கூட ஒரு நெகட்டிவிட்டியும் வந்துச்சு.
ம் ம்
இவர் ரொம்ப ஆசைப்படுறாரு, இவங்கெல்லாம் வந்துருவாங்களா, இவர் காசுக்கு ஆசைப்பட்டு இந்த விஷயங்கள்லாம் பண்றாரு அப்படிங்கிற மாதிரியான விஷயம் வந்தது.
ம் ம்
இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, காசுக்கு ஆசைப்படுறதுன்னா இப்போ நீங்கள் போய் ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கு போய் கொடுத்துட்டு என் பொண்ணுக்கு கல்யாணம், எனக்கு ஏதாவது பண உதவி பண்ணுங்கன்னு சொல்லி கேட்டு வாங்கிட்டு வந்துடலாம். நீங்கள் பத்திரிக்கை கொடுத்ததை ஒரு வீடியோவோ ஃபோட்டோவோ எடுத்து போடவே தேவையில்லை. ஏன்னா ஒரு இடத்துல காசு வாங்கினீங்கன்னாவே அது வெளியே தெரியாமல் தான் பார்த்துக்குவாங்க. ஸோ இவர் கொடுத்தது பூரா வந்து நோக்கம் அது கிடையாது. எல்லாம் வரணும் அப்படிங்கிறது கொடுக்குறாரு. ஆனால் அவரே எதிர்பார்க்கல, நிறையா பேரை கொடுத்துருவோம், அந்த பாதி தூரம் போயிட்டா மீதி தூரம் போயிடுவோம் அப்படிங்கிற மாதிரி இது போனது தான் அது.
இப்போ நிறைய பேருக்கு பத்திரிக்கை கொடுத்தாங்கும் போது மண்டபம் பெருசாகும், சாப்பாடு செலவு பெருசாகும், பாதுகாப்புகள் பெருசாகுங்கிற போது இவருக்கு நிறைய செலவுகள் தானே ஆகியிருந்திருக்கும்.
ம் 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 ஆமாம், அது என்னன்னா அவர் எதிர்பார்த்தது என்னன்னா, இப்போ நிறைய ஆர்டிஸ்ட்டு கொடுத்தாரு, அவர் கூட நடித்த நடிகர்களுக்கெல்லாம் கொடுத்தாரு, எல்லாத்துக்கும் கொடுத்தாரு, அவர் நண்பர்கள் இவங்களுக்கெல்லாம் கொடுத்தாரு. ஆனால் அவர் எதிர்பார்க்காத ஒன்று வந்து வெளி ரசிகர்கள்லாம் வந்துடுவாங்க அப்படிங்கிறத அவர் கெஸ் பண்ணலை. அவங்க வந்து தான் அந்த கூட்டம் அதிகமானது.
முதல்வர் அவர்கள் வந்தார், அவரும் உங்களுக்கு வேற ஒரு மீட்டிங்ல இருந்துட்டு கிங்காங் வீட்டு கல்யாணத்துக்கு வரணுங்கிறதுக்காண்டி வரும்போது இதை எப்படி பாக்குறீங்க?
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. இது வந்து அவர் போய் அப்ரோச் பண்ணார். ஃபஸ்ட்டு ஒரு தடவை பண்ணார், அவரை போய் பார்க்க முடியல. அப்புறம் ரெண்டாவது தடவை ப்ராப்பராக போய் அவர் போய் பூச்சி முருகன் ஒரு நாளாக இருக்கார் பார்த்தீங்களா, அவங்க மூலியமாக போய் பார்த்தாரு. பார்த்தோன்னே அவர் பக்காவாக ரிசீவ் பண்ணிக்கிட்டார். பத்திரிக்கை இது பண்ணிட்டு ரிசீவ் பண்ணிட்டு எப்போ கல்யாணம் என்ன, நான் முடிஞ்ச வரைக்கும் டைம் இருந்தால் வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தார். ஆனால் இவர் வருவார்னு இவரே எதிர்பார்க்கல. ஏன்னா ஒரு மரியாதை நிமித்தமாக தான் கொண்டு போய் கொடுத்துட்டு வந்தார். ஆனால் அவர் வந்தது தான் பெரிய விஷயம், வந்தது தான் அங்கே பெரிய ஹைலைட்டே அதுதான்.
கிங்காங் அவர்கள் மிஸ் பண்ண 2 பேர்னா பாத்தீங்கன்னா அஜித், விஜய் தவிர எல்லாருக்குமே கொடுத்துட்டாருன்னு மேக்சிமம் நினைக்கிறேன்.
ஆமாம்,
அவங்களையும் அப்ரோச் பண்ணவும் ட்ரை பண்ணாப்லையா?
இல்லை அப்ரோச் பண்ண ட்ரை பண்ணால் இப்போ அஜித் மேனேஜர் அவரை பார்த்து சுரேஷ் சந்திர சாரை போய் பார்த்து கொடுத்துட்டு வந்திருக்காரு. பட் அவங்களாம் லோக்கலில் இல்லை அந்த டயத்தில், அதனால் அவங்களுக்கு போய் நேரில் போய் பார்க்க முடியல.
ஓகே.
விஜயும் அது மாதிரி தான் போய் பார்க்க முடியல, கொடுக்க முடியல. விஜய்க்கு அஜித்துக்கு பார்த்தீங்கன்னா அவங்க மேனேஜர்கிட்ட கொடுத்துட்டு வந்தார். விஜய்க்கு வந்து அவங்க அப்பாவை போய் பார்த்து கொடுத்துட்டு வந்தார். ரெண்டு பேரும் கொடுத்துருந்தார்.
இது ஒரு காதல் திருமணம், அதை வந்து ஈஸியாக அக்செப்ட் பண்ணிக்கிற ஒரு அப்பா அப்படிங்கிற போது முடிஞ்ச அளவுக்கு அவங்க சிம்பிளாகவே கல்யாணத்தை பண்ணியிருக்கலாம். அவங்க வீட்டில் நடக்கிற ஃபர்ஸ்ட் கல்யாணங்கிற போது அவங்க பெருசாக ஒரு கிராண்டியராக பண்ணும்போது ஒரு துணை நடிகர் இந்த அளவுக்கு வளர்ந்தது எந்த விதத்தில் எவ்வளோ பெருமையாக இருக்குது உங்களுக்கு?
ம் இல்லை, அது பெருமையான விஷயந்தான். ஏன்னா வந்து இப்போ சாதாரண ஒரு நடிகர் வந்து இந்த மாதிரி ஒரு மேரேஜ் பண்ணுறங்கிறது வேறு. ஆனால் கிங்காங் அவர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் வந்து உருவத்தில் வந்து உயரம் கம்மி. அப்போ வந்து அவரை வந்து எவ்வளவோ ஒரு ஆரம்பத்தில் சினிமாக்குள்ளே வர்றப்ப நிறையா பேர் வந்து அவரை கிண்டல் பண்ணியிருந்திருக்கலாம், நிராகரிக்கப்பட்டிருக்கலாம். இதெல்லாம் தாண்டி தான் அவர் வரார், தன்னோட திறமையினால் வரார். வந்து ஒரு உச்சத்தை தொட்டு நிற்கிறப்ப தனக்கான மகளுக்கு கல்யாணங்கிறப்ப வந்து இது மாதிரி நம்ம பண்ணணும் அப்படின்னு ஒரு ஆசை, அதை தான் அவர் பண்ணார். அதுக்கு ரெஸ்பான்ஸ் கொடுத்து நிறைய பேர் வந்தாங்க.
இப்போ 2500 பத்திரிகை கொடுத்துருக்கும் போது ஏறக்குறைய ஒரு 1000 ஆர்டிஸ்டுக்கே கொடுத்துப்பாருன்னு வச்சுக்கோங்களேன். அந்த அளவுக்கு கொடுக்கும்போது கொடுத்த நிறைய பேர் வரலைங்கிற ஒரு விஷயமும் சோசியல் மீடியாவில் பயங்கரமாக வைரல் ஆகிட்டு இருந்தது.
கண்டிப்பாக கண்டிப்பாக. இல்லை, நம்ம பத்திரிக்கை எல்லாரும் கொடுக்குறோம் அப்படின்னா கொடுத்தவங்க எல்லாருமே வரணுங்கிற கட்டாயத்தை நம்ம ஏற்படுத்த முடியாது. ஏன்னா அவங்கவுங்க எல்லாருமே சினிமாவில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே சென்னையில் மட்டும் ஷூட்டிங்கில் இருக்கிறவங்க கிடையாது. அவுட்டோர் ஷூட்டிங்கு, வெளிநாடு எல்லாமே இருப்பாங்க. அந்த டயத்தில் இருந்தவங்க வந்துடுவாங்க. அது மாதிரி இருந்தவங்க பூரா வந்துட்டாங்க.
அப்படி அன்னைக்கு வர முடியாத சிவகார்த்திகேயனும் வீட்டுக்கு போய் அவரை போய் பார்த்துட்டாரு. அது சிவகார்த்திகேயன்லாம் பார்த்ததுக்கு பார்த்தீங்கன்னா, அவங்க பொண்ணு வந்து சிவகார்த்திகேயனுடைய ரசிகை. அதை வந்து அவங்க அன்னைக்கு மேரேஜ் அன்னைக்கு அவங்க சொல்லியிருந்தாங்க, அது மாதிரி சிவகார்த்திகேயனுக்கு அப்பா வந்து பத்திரிகை கொடுத்துட்டு வந்துட்டாருன்னு சொன்னோன்னே அதை நான் ரொம்ப அவர் வருவார்னு எதிர்பார்த்துட்டு இருக்கேன் ரிசப்ஷனுக்கு அப்படின்னு வரல அவர். பட் சிவகார்த்திகேயனோட பிஆர்ஓ வந்து என்கிட்ட அப்பயே பேசினாப்புல. பேசிட்டு ஆக்சுவலாக அந்த நிறையா பேர் அன்றைக்கே அங்கே வந்திருக்க வேண்டியது தான். அந்த கூட்டம் இவ்வளோ கூட்டங்கிறது சோசியல் மீடியாவில் உடனே லைவில் நிறையா போட்டிருந்தாங்க, நிறைய பேர் போட்டிருந்தாங்க. அந்த கூட்டத்தை பார்த்தோன்னே பயந்துட்டாங்க எல்லாருமே. ஏன்னா நீங்கள் அந்த கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா விஷால் வர்றப்ப கூட பார்த்தீங்கன்னா அந்த ஃபேன்ஸ் எல்லாம் நிறையா பேர் இந்த வெளியூரில் வந்து வந்த ஃபேன்ஸ் எல்லாம் செல்ஃபி எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணிவிட்டு உள்ளே விடலை. அவர் தான் நிறையா பேரை க்ரௌடெல்லாம் விளக்கி உள்ளே போய், அதாவது கல்யாண மண்டப வாசல்ல இருந்து பொண்ணு மாப்பிள்ளை போய் பார்க்குறதே ஒரு பெரிய சவாலாக இருந்துச்சு அன்னைக்கு.
ஓகே.
அது மாதிரி எல்லாரும் விலக்கி விலக்கி தான் போயிருந்தாங்க. இதை பார்த்ததுக்கப்புறம் தான் வந்து நிறைய பேர் கொஞ்சம் யோசித்து சரி அப்புறம் இன்னொரு நாள் போய் வீட்டில் போய் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி இது பண்ணது. அது அதே மாதிரி வந்து அவர் ஃபோன் பண்ணி கேட்டு அவர் சிவகார்த்திகேயனுடைய பிஆர்ஓ வந்து என்கிட்ட பேசியிருந்தார். அவர் பேசியிருந்து வீடு அட்ரஸ் எல்லாம் கேட்டிருந்தார். அவரும் போய் பார்த்துட்டு இது பண்ணார். அதே மாதிரி மன்சூர் அலிகான் சார் வந்து அவருக்கு நான் தான் பர்சனல் பிஆர்ஓ. அவர் அப்பயே வந்து மதுரையில் ஷூட்டிங்கில் இருந்தார். அவர் எனக்கு ஃபோன் பண்ணி இது மாதிரி வர முடியல அவர்கிட்ட சொல்லிட்டு நான் ஒரு வீடியோ அனுப்புகிறேன், அதை நீ அவருக்கு போட்டிருந்தார். அவர் ஒரு வீடியோ எடுத்து இந்த மாதிரி சாரி கிங்காங் என்னால் வர முடியல அப்படின்னு சொல்லியிருந்தார். அந்த வீடியோவும் சோசியல் மீடியாவில் நல்லா வைரலாக போச்சு. அதே மாதிரி அவர் வந்தார், அவரும் வந்தார், பாண்டியராஜன் சாரும் வந்தார். வந்தாங்க. இன்னொன்று சொல்லக்கூடியது என்னென்னா, எப்படி வந்து கிங்காங்குடைய கல்யாண மண்டபத்துக்கு ஆர்டிஸ்ட் எல்லாம் உள்ளே நுழையிறது எவ்வளோ சிரமப்பட்டு உள்ளே நுழைஞ்சு வந்தாங்களோ அதே மாதிரி ஒரு சிரமப்பட்டு தான் அவர் வீட்டுக்குள்ளேயும் நீங்கள் போகிற ஒரு சூழ்நிலை. ஏன்னா எம்ஜிஆர் நகரில் வந்து அவர் வீடு இருக்க தெரு வந்து ஒரு காரெல்லாம் உள்ளே போக முடியாது, ஒரு சின்ன சந்து அது, டூ வீலர் ஆட்டோ அது மாதிரி தான் போக முடியும். அப்போ ஆர்டிஸ்ட்லாம் வரணும்னா அவங்க பெரிய காரில் தான் வருவாங்க. அப்போ அவங்க ஒரு ரெண்டு தெருவுக்கு முன்னாடியே காரை நிறுத்திட்டு ஒரு தெரு பூரா கடந்து இன்னொரு தெருவில் பாதி பாதி தூரம் வந்தால் தான் இவர் வீடை ரீச் பண்ண முடியும். அது மாதிரி தான் சிவகார்த்தின்னு வந்தார், அது மாதிரி தான் மன்சூர் அலியானும் வந்தார், அது மாதிரி தான் பாண்டியராஜன் சார் வந்தார். அப்போ இவங்கெல்லாம் வர்றப்ப பார்த்தீங்கன்னா அந்த தெருவில் இருக்க மக்கள்லாம் பொதுமக்கள்லாம் வந்து அவங்க கூட இருந்து செல்ஃபி எடுத்துக்கிட்டு எல்லாம் இது பண்ணிக்கிட்டு அப்படி ஒரு இதில் தான் அவர் வீட்டுக்கு வந்ததுமே ஒரு ஒரு ட்ரெண்டிங் ஆச்சுன்னு வச்சிங்களேன். அது மாதிரி
இன்னொரு விஷயமும் கேட்டாங்க, இதுவே பெரிய நடிகர் வீட்டு ஃபங்க்ஷனாக இருந்தால் நீங்கள் வெளிலேருந்து தான் வந்திருப்பீங்கல்ல, இவர் உங்களை மதிச்சு வந்து பத்திரிகை கொடுத்தாருங்கிற போது நீங்கள் போகணுங்கள, இந்த கிங்காங்க்கு சப்போர்ட் பண்ணி நிறைய பேர் பேசினாங்க.
இல்லை, அது சோசியல் மீடியாவில் அது பேச தான் செய்வாங்க. அது அப்படி நம்ம சொல்ல முடியாதுல்ல. எல்லாரும் வர்றது வராது வந்து அவங்கவுங்க விருப்பம். அதை அவங்களோட நடிச்சிருக்கணும், அவங்களோட நெருங்கின பழக்கமாக இருந்திருக்கணும். அது மாதிரி இருந்தாங்கன்னா தான் மேக்ஸிமம் வருவாங்க. அல்லது இவர் பத்திரிக்கை வைக்க போகிறப்ப இவர் வச்ச அப்ரோச்சை பார்த்துட்டு தான் நிறைய பேர் வந்தது. அது மாதிரி இப்போ நிறையா பார்த்தீங்கன்னா இவர் ஹைட்டு கொஞ்சம் கம்மிங்கிறனாப்ப இவர்கிட்ட பத்திரிக்கை வாங்குறதுக்கே வந்து விஜய் சேதுபதி எல்லாம் பார்த்தீங்கன்னா மண்டி போட்டு தான் வாங்கினார், சிவகார்த்திகேயன் மண்டி போட்டு தான் வாங்கினார். இது மாதிரி நிறையா பேர் அந்த அந்த ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க இல்லையா, அதை நம்ம பாராட்டணும்.
90களில் வந்து கிங்காங் அவர்களுக்கு நிறைய பட வாய்ப்புகள் இருந்தது.
ஆமாம்.
இப்போ வர வர பட வாய்ப்புகள்லாம் ரொம்ப குறைஞ்சிருக்கும் பொழுது பொருளாதார ரீதியாக அவங்களையும் தற்காத்துக்கிறதுக்கு அவர் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பண்றாப்புல?
இல்லை, இது வந்து காமெடி நடிகர்களை பொறுத்த வரைக்கும் கிங்காங்க்கு மட்டும் கிடையாது. 90s 2000 வரைக்குமே வந்து வடிவேலு பேக்கு இவங்கெல்லாம் இருந்து 2000 கிட்டத்தட்ட ஒரு லாஸ்ட்டு 10 இயர்ஸ்க்கு முன்னாடி வரைக்குமே வடிவேலு பேக்கெலாம் இருந்து அவங்களுடைய காமெடியில் பார்த்தீங்கன்னா குரூப் காமெடி தான் இருக்கும். அப்போ இவங்க எல்லாமே கூட வருவாங்க. எல்லா படங்களையும் எப்படியும் ஒரு மாதத்துக்கு ஒரு 10 நாள் 15 நாள் 20 நாள் ஒவ்வொரு ஆர்டிஸ்ட்டை பொறுத்து கிடச்சிக்கிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் வந்தவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சூரி வந்ததுக்கப்புறமா இருக்கட்டும், யோகி பாபு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த குரூப் காமெடியெல்லாம் கிடையாது. அவர் சோலோவாக அப்படியே போவாங்க, ஹீரோவோட போய் ட்ராவல் பண்ணிட்டு அப்படி போவாங்க. அப்போ இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் வாய்ப்புகள் வந்து அந்த பெரிய படங்களில் கிடைக்காம போச்சு. ஆனால் சின்ன படங்களில் வந்து பட்ஜெட் ப்ராப்ளம்னால அவங்கள போய் ரீச் பண்ண முடியாமல் இவங்களாம் வச்சு பண்ணிக்கிட்டு தான் இருந்தாங்க. ஆனால் இவங்க இந்த காலகட்டங்கள்லாம் எப்படி சமாளித்தாங்க அப்படின்னா, இப்போ வடிவேலு கூட நடிக்கிறப்ப வந்து அவங்க எல்லா மக்களுக்கும் தெரிஞ்ச ஒரு முகமாயிட்டாங்க. அவங்களோட காமெடி ஒவ்வொருத்தருக்கும் பார்த்தீங்கன்னா நல்லா சொல்லி சிரிக்கிற மாதிரி ஒரு 10 10 காமெடி இருக்கும் ஒவ்வொருத்தருக்கும். இதெல்லாம் வந்து அவங்கவுங்க அந்தந்த ஆர்டிஸ்ட்டுக்கு வந்து சப்போர்ட் பண்ணிச்சு. எந்த ஒரு வெளியூர் கலை நிகழ்ச்சியெல்லாம் போய் எல்லாம் பண்ணாங்க. அதில் கிங்காங் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவரை பற்றி சொல்லணும் அப்படின்னா, இப்போ எப்படி ஒரு மிமிக்ரி ஆர்டிஸ்ட் வந்து ரஜினி மாதிரி பேசுவாங்க, கமல் மாதிரி பேசுவாங்க, விஜய் மாதிரி பேசுவாங்க. ஆனால் இவர் எப்படின்னா அதே மாதிரி மிமிக்ரி ஆர்டிஸ்ட் மாதிரி தான் இவர். டான்ஸில் அப்படி கொண்டு வருவார். இவர் ரஜினி மாதிரி டான்ஸ் ஆடுவார் ஒரே பாட்டுக்கு, கமல் மாதிரி ஆடுவார், அர்ஜுன் மாதிரி ஆடுவார், பாக்யராஜ் சார் மாதிரி ஆடுவார், டிஆர் மாதிரி ஆடுவார். இப்போ இது மாதிரிலாம் இவர் இந்த திறமையை வளர்த்து வச்சுக்கிட்டு இருந்தார். ஸ்டேஜில் கலக்கிடுவார். அப்போ உதாரணத்துக்கு சொல்லப்போனால் ஒரு வெளியூர் ஃபங்க்ஷனில் ஸ்டேஜில் ஒரு 10 பேர் 20 பேர் ஆடினா கூட இவர் போய் ஆடுறப்ப இது வித்தியாசமாக இருக்கும். அந்த மாதிரி அதுக்கு மெனக்கெடுவாப்புல. ஒவ்வொரு பாட்டும் புதுசாக வர்றப்ப அதுக்கு ஸ்டெப்பெல்லாம் கொஞ்சம் போட்டு போட்டு கற்றுக்கிட்டு அவங்க வீட்டு மொட்டை மாடியில் போட்டு ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு அவராக எடுத்துக்கிட்டு டான்ஸில் வந்து அடிச்சிக்க முடியாத அளவுக்கு இருந்தார். அது வந்து அவருக்கு சப்போர்ட் பண்ணுச்சு.
ஓகே. வடிவேலு அவர்களுக்கு பத்திரிகை வச்சாரு. ஸோ வடிவேல் வர முடியலன்னு சொல்லிட்டு ஆனால் ஃபோன் காலில் வந்து பேசினதாகவும் பண உதவிகள் செஞ்சதாகவும் ஒரு நியூஸ் வெளியானுச்சு.
ம் ஆமாம் ஆமாம்.
இது எப்படி நடந்தது?
இல்லை, அதாவது வந்து என்னென்னா வடிவேல் அவங்களோட நிறைய படம் அவர் பண்ணியிருக்கார். போக்கிரிங்கிற படத்துலலாம் கூட பார்த்தீங்கன்னா இந்த தண்ணி டேங்க் லாரி டிரைவராக இருப்பார். வடிவேல் கூட பார்ப்பார், ஏன்னா உனக்கு கால் கூட எட்டாது, நீ இந்த வண்டி இவ்வளோ பெரிய வண்டியை ஓட்டிகிட்டு வந்தியா அப்படிங்கிற மாதிரி நிறைய காமெடி அந்த பிறகுங்கிற படத்தில், வெட்டியான் கேரக்டரில் அது மாதிரி நிறைய படங்கள் பண்ணியிருக்காரு.
கருப்பசாமி குத்தகைக்காரர்.
அது மாதிரி பண்ணனால அவர் போய் பத்திரிக்கை வைக்கிறாரு அவருக்கு. அவரை பார்த்து அவங்க ஆஃபீஸில் வைக்கிறார், அவரை பார்க்கல, அவங்க ஆஃபீஸில் வைக்கிறாரு. அவரால் வர முடியல வெளியூரில் இருந்தனால. அப்புறம் ப்ராப்பராக வந்து அவருக்கு ஃபோன் பண்ணி பேசி அதுக்கப்புறம் அவங்க மேனேஜர் மூலயமா 1 lakh பணம் கொடுத்துருக்காரு.
ஓகே.
அப்புறம் நான் வர்றப்போ வந்து பார்க்குறேன் அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காரு.
ஏன்னா வடிவேலு மேல ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு வைக்கிறார், தன்னோட நடிச்சவங்க யாருக்குமே அவர் ஹெல்ப் பண்ண மாட்டாருங்கிற போது கிங்காங்க்கு இப்படி ஒரு ஹெல்ப் பண்ணியிருக்காருங்கிற போது இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அது அவருக்கு பிடிச்சிருந்துருக்கலாம்.
ஓகே, கிங்காங் அவ்வளோ ஒரு நெருக்கமான ஒரு ஆள்.
ஆமாம், நெருக்கமாக இருந்திருக்கலாம்.
Okay okay. கடைசியாக வைக்கப்பட்ட விருந்து, நம் தன்னோட நண்பர்களுக்கு எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய விருந்து ஒன்று வச்சிருந்தாரு.
ம். ஆமாம் ஆமாம்.
அந்த விருந்து பத்தி சொல்லுங்க.
இல்லை, அது வந்து முடித்தோடனே ஒரு லாஸ்ட்டு சண்டே தான் வச்சுருந்தார். அதை நண்பர்கள் யார் யார் வந்து பத்திரிக்கை கொடுக்குறப்போ கூட வந்த நண்பர்கள், அவருக்காக ஒர்க் பண்ண நண்பர்கள், கல்யாணத்தில் ஒர்க் பண்ணவங்க, ரிசப்ஷனுக்கு ஒர்க் பண்ணவங்க, அப்புறம் நெருங்கிய நண்பர்கள் எல்லாத்தையுமே அழைப்பு கொடுத்து எல்லாத்துக்கும் வச்சு ஒரு ஒரு கெட் டுகெதர் பண்ணார்ப்புல.
ஓகே, ஏன்னா இப்போ இவ்வளோ பேர் வந்து கிங்காங் வீட்டு கல்யாணத்தை தன் வீட்டு கல்யாணமா ஒரு சக நண்பர்களும் சக நடிகர்களும் எடுத்து பண்ணும் பொழுது எப்பேற்பட்ட பேரை சேர்த்து வச்சிருக்காரு கிங்காங்கிறது தெரியுது.
ம்.
அவரோட குணநலன்கள் பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
குணநலங்கள்னா பார்த்தீங்கன்னா எல்லாரு கூடயும் நல்லா தான் பழகுவாப்புல, எல்லாரு கூடயும் நல்லா பழகுவாப்புல. அது எல்லாருக்குமே இவரை பிடிக்கும் கொஞ்சம்.
ஓகே.
அதனால் வந்து அப்படியே அந்த ஃபங்க்ஷன்லாம், வெளியூர் ஃபங்க்ஷன்லாம் பண்ணுறாங்களே, கலை நிகழ்ச்சியெல்லாம் பண்ணுறாங்கல்ல, இவர் எடுத்து பண்ணுவாப்புல. இப்போது உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கலை நிகழ்ச்சி ஒரு 4 ஆர்டிஸ்ட் வேணும் அப்படின்னு இவர்கிட்ட வந்துச்சுன்னா அந்த 4 ஆர்டிஸ்ட் யாருன்னு இவர் மூவ் பண்ணி இவர் கூட்டிகிட்டு போவாப்புல. அது மாதிரி.
இன்னொரு விஷயம் என்னன்னா, துணை நடிகர்கள் ஒரு காலகட்டம் வர சினிமால நல்லாவே ஒரு பேரும் புகழோட இருப்பாங்க. டக்குன்னு அவங்க மறைஞ்சிருவாங்க. அவங்க பொருளாதார ரீதியாகவும் கஷ்டப்படுவாங்க.
ம்.
இப்போ கிங்காங் மாதிரியான துணை நடிகர்கள் தொடர்ச்சியா படம் நடிச்சாலும் கலை நிகழ்ச்சிகள் பண்ணாலும் அவர் கரெக்டாக அந்த ஒரு கிராஃபை பிடிச்சி ஒரு சக்சஸ் பாயிண்ட்ல இருக்கார்ல. ஸோ இந்த சக்சஸ் பாயிண்ட் அவருக்கு எப்படி கிடைச்சது?
அது வந்து அவரோட தனித்திறமை தான். இப்போ நிறையா பேர் பார்த்தீங்கன்னா துணை நடிகருன்னு இல்லை, பெரிய படங்களில் ஹீரோவாக ஒரு 10 படம் 20 படம் நடித்த ஒரு நடிகர்கள் கூட ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் ரொம்ப வறுமையிலேயே இருந்து இறந்து போயிருக்காங்க. எத்தனையோ பேர் வாழ்வாதாரமே ஒன்றுமே இல்லாமல் இருக்காங்க. அதுக்கு உதாரணத்தை நிறைய பேர் சொல்லலாம். அப்படி இருக்கப்ப ஒரு துணை நடிகராக இருந்து அவங்கள பெரிய சம்பளம் கூட வாங்கியிருந்துருக்க மாட்டாங்க. அது மாதிரி இருந்தப்போ இவங்க வராங்கன்னா தன்னோட திறமை, தனி மனித ஒழுக்கம், அதுதான் ரொம்ப முக்கியம். இப்போ நீங்கள் பெரிய ஹீரோவாக இருந்து நிறையா பேர் கடைசியில் ஒன்றும் இல்லாமல் போனாங்கன்னா அந்த ஒழுக்கத்தில் வந்து கொஞ்சம் குறைபாடு இருந்திருக்கும். அந்த இது இல்லாமல் தனி மனித ஒழுக்கம் இருக்கிறப்போ வந்து அந்த சூழ்நிலை எல்லா சூழ்நிலையும் சமாளிக்க முடியும், தன்னோட திறமையும் வளர்த்துக்க முடியும். இந்த மாதிரியானது. இதில் வந்து கிங்காங் பார்த்தீங்கன்னா எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது அவருக்கு. தன்னோட தனித்திறமையை வளர்த்துக்கிட்டாரு. சினிமாவில் வாய்ப்பு இல்லைன்னா கூட இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா சினிமாவில் வந்து ஒரு மாதத்தில் ஒரு 5 நாள் ஷூட்டிங் போனாலும் ஒரு 15 நாள் கலை நிகழ்ச்சி அது மாதிரி போயிடுவாப்புல. அது மாதிரி போகிறப்ப பேலன்ஸ் பண்ணிக்கலாம், எல்லாம் பண்ணிக்கலாம். அது ரெகுலராக அவருக்கு வந்து ஒரு வருமானம் வந்துக்கிட்டே இருக்கும்.
ஓகே, ஃபைனலி கிங்காங் இப்போ எப்படி இருக்காரு? கல்யாணம் முடிஞ்சு ஒரு பொண்ணு ஒரு கடமையை முடிச்சுட்டே இருக்காருங்கிற போது அவர் மனநிலை எப்படி இருக்கு?
இப்போ ஒரு சந்தோஷமாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து அவருக்கு 2 பொண்ணு மொத்தம், ஒரு பையன். இப்போ மொதல் பொண்ணு கல்யாணம் பண்ணிட்டாரு, அடுத்து இன்னொரு பொண்ணு காலேஜ் படிச்சுட்டு இருக்காங்க, பையன் ஒன்று 8வது படிச்சுட்டு இருக்காப்புல. இப்போ இனி அடுத்த பொண்ணுக்கான வேலைகள், அப்புறம் பையனுக்கான வேலைகள், அப்படியே ட்ராவல் ஆகணும். அவருக்கு இன்னும் பொறுப்புகள் கடமைகள்லாம் இருக்கு இல்லையா?
ஓகே, துணை நடிகர்களுக்கு வாழ்வாதாரத்தை கரெக்டாக வந்து அவங்களோட நெக்ஸ்ட் லெவலுக்கு எடுத்துட்டு போறதுக்கு நடிகர் சங்கம் எந்த அளவுக்கு உதவி பண்ணணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
நடிகர் சங்கம் வந்து உதவி பண்ணவெல்லாம் முடியாதுங்க, பெருசாக முடியாது. இப்போ எல்லாருக்கும் இப்போ ஒவ்வொரு சங்கத்துலேயுமே நடிகர் சங்கம்னு கிடையாது, இயக்குனர் சங்கமாக இருக்கட்டும். இப்போ நடிகர் சங்கம் பார்த்திங்கன்னா ஒரு 2000 பேர் இருப்பாங்க. 2000 பேர் என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்க அவங்கள காப்பாற்றுறது வந்து நடிகர் சங்கத்தோட வேலையாக இருக்காது. ஏதாவது இப்போ நடிகர் சங்கத்தை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணலாம் அப்படின்னா, அந்த நடிகர் சங்கம்னு இல்லை, இயக்குனர் சங்கம், எந்த சங்கமாக இருந்தாலும் இப்போ நம்ம நடிகர் சங்கத்தை பற்றி பேசுகிறதுனால சொல்கிறேன். நடிகர் சங்கம்னா ஒரு படத்தில் நடிக்கிறாங்க, அதில் வந்து வரும் அந்த பேசின சம்பளத்தை தரல அப்படின்னா அவங்க பேசி பஞ்சாயத்து பண்ணி வாங்கி கொடுக்கலாம். அதுதான் பண்ண முடியுமே தவிர அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கறதுங்கிறது முடியாது. என் சங்கம் சொல்லி அந்த தயாரிப்பாளரோ அந்த இயக்குனரோ கேட்டு அவங்களை நடிக்க வைக்க முடியாது.
இல்லை, ஒரு கஷ்டப்படுற காலத்தில் அவங்களுக்கு ஒரு பொருளாதார உதவியோ மருத்துவ உதவியோ பண்ணுறதுக்கான
அது மாதிரி பண்ணுவாங்க. அது எப்பயுமே உண்டு தான். அது ஓரளவுக்கு பண்ணிட்டு தான் இருக்காங்க. இப்போ ஹாஸ்பிட்டலில் முடியாமல் இருக்காங்க அப்படின்னா அவங்களால முடிஞ்சது பண்ணுறாங்க. அதில் இப்போ இருக்க ஒரு நம்ம பூச்சிமுருகன் சார்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா நிறையாவே பண்ணுறாரு. ஏன்னா அவர் வந்து இப்போ ஆளுங்கட்சியோட ரொம்ப நெருக்கத்தில் இருக்கிறனால யாருக்காவது உடம்பு சரியில்லை ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணால் ஃபுல்லாகவே அங்கே போய் இருந்து பார்த்து அவங்கள ரெக்கவரி பண்ணி வெளில கூப்பிட்டு வர வரைக்கும் அவங்களுக்கான செலவு எல்லாமே பக்கத்துலேருந்து பார்த்துக்கிறாரு. அவர் நல்லா பண்ணுறாங்க.
ஓகே, கருத்துக்களை பயன்படுத்த நன்றி.
Okay, thank you.